Hi hello friends, it's Friday vlog. இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம் இல்லையா, முருகப்பெருமானை நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செஞ்சுன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக பூஜை செய்ய 5:30 மணிக்கு ஆரம்பித்தேங்க. ஆனால் கரண்ட் என்னவோ இந்த வெயில் காலம் வந்தாலே அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருது. சரி கரண்ட் வந்தவுடனே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரண்ட் எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. நம்ம பாட்டுக்கு பண்ணுற வேலையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வெற்றிலையெல்லாம் வாங்கிட்டு வந்து நல்ல வெற்றிலையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்போல்லாம் கரண்ட் இருந்தது. கரெக்டாக நம்ம விளக்கு பொருத்துற நேரம் பார்த்து அப்படியே கரண்ட் போயிடுச்சு. கரெக்டாக விளக்கு பொருத்தி அபிஷேகத்துக்காக வேலை எடுக்கிறேன், டக்குன்னு கரண்ட் வந்துடுச்சு. அப்பா முருகா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு முருகனுக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அபிஷேகம் செய்கிற வேலையை பார்த்தோம். இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்கு ஒரே ஒரு அபிஷேகம் தாங்க செஞ்சேன். இன்றைக்கி பங்குனி உத்திரனால வீட்டில் வந்து நிறையா வேலை இருந்துச்சு. அதனால இன்றைக்கி லஞ்சுக்கும் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணது. காலையில் வந்து பசங்களுக்கு தோசையும் தக்காளி சட்னியும் செஞ்சு கொடுத்தாச்சு. லஞ்சுக்கு வந்து சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சேன். ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் பூஜை செய்யணும், அப்புறம் கோயிலுக்கு போகணும். அதனாலே சொல்லி நமக்கு வந்து இன்றைக்கி வந்து நிறையா வேலை இருந்துச்சு. வேலை பாட்டுக்கு வேலை, எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் கடவுளை வந்து நம்ம வழிபடுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நம்ம வழிபாடுகளை செய்வது நம்முடைய குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து தினமும் வீட்டில் வந்து தெய்வங்களை வழிபாடு செஞ்சாலும் சரி செய்யலைன்னாலும் சரி, நம்ம வந்து அந்தந்த விசேஷ நாட்களில் கண்டிப்பாக நம்ம வந்து தெய்வங்களை வழிபாடு செய்வது இன்னும் நல்லது. நம்ம டெய்லி விளக்கு பொருத்துறோம் இல்லைன்றது அடுத்த விஷயம். ஆனால் வந்து விசேஷ நாட்களில் கண்டிப்பாக தெய்வங்களை வழிபாடு செய்யணும். இன்றைக்கி வந்து வெற்றிலை வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா எப்பயுமே ஒரு வெற்றிலை சின்னதாக இருக்கும், ஒரு வெற்றிலை பெருசாக இருக்கும். இன்றைக்கி வாங்கிட்டு வந்த வெற்றிலை வந்து ரொம்ப குண்டு குண்டாக அழகாக பச்சை பசேன்னு அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு வந்து ஒரே மாதிரி வெற்றிலை கிடைக்காது. இப்போ நம்ம இப்போ லாஸ்ட்டு டைம் செவ்வாய் ஹோரையில் வந்து வெற்றிலை வாங்கும்போது அந்த வெற்றிலை வந்து ஒன்று ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ஒன்று ரொம்ப குட்டியோண்டாக இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் கிடச்சிது. ஆனால் இந்த தடவை வந்து சூப்பரான வெற்றிலை தான் வாங்கிட்டு வந்தார். அதே மாதிரி நம்ம வந்து சுவாமிக்கு வந்து பூஜைகள் செய்யும் பொழுது நெய்வேத்தியம் வந்து ஏதாவது ஒன்று வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். கல்கண்டு இருந்தால் கல்கண்டு வைக்கலாம், வாழைப்பழம் ஏதாவது ஒன்று வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து வாழைப்பழம் வச்சு தான் வழிபாடு செஞ்சேன். நானும் ஒரு சில விஷயங்களை இப்போ தான் கற்றுக்கிட்டு வரேன். முதல்ல எனக்கெல்லாம் எதுவுமே அந்த அளவுக்கு தெரியாது. பூஜை செய்வேன் அவ்வளோதான். வீட்டில் வந்து எப்பயுமே நம்ம விளக்கு பொருத்துற மாதிரி விளக்கு பொருத்தி வழிபாடு செய்வேன். இப்போ நான் வந்து மற்றவங்களோடதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நானும் என் வீட்டில் இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும், இப்படி செஞ்சால் நல்லது அப்படின்னு சொன்னதான் நானும் வந்து ஒவ்வொன்றும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒவ்வொரு வழிபாடுகளையும் செய்வேன். அதே மாதிரி சுவாமிக்கு வந்து பூஜையில் தண்ணி வைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து டெய்லி மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் முதல்ல செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் மாற்றிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது, டெய்லி மாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வந்து டெய்லி அந்த பஞ்ச பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு டெய்லி வந்து தண்ணி வைக்கிறது. அந்த தண்ணியில் வந்து ஏதாவது ஒரு வாசனை உள்ள பொருட்கள் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பச்சை கற்பூரம் வந்து போட்டு வைப்பேன். மஞ்சள் போடலாம், பச்சை கற்பூரம் போடலாம். நான் வந்து பச்சை கற்பூரம் வாங்கி வச்சுருக்கேன், அதை வந்து போடுவேன். ஏன்னா பச்சை கற்பூரம் என்பது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து பூஜை அறையிலையும் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் எப்பயுமே வச்சுருப்பேன். அது கரைஞ்ச பிறகு மறுபடியும் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் நம்ம பூஜை அறையில் வைப்பேன். நீங்களும் உங்கள் வீட்டில் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பங்குனி உத்திரத்தோட வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. முருகப்பெருமானின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். பங்குனி உத்திர திருநாள் வந்து அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய நாள்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக முருகப்பெருமானை வழிபட்டா நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் துன்பங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக குறையும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானை மனதார வழிபட்டோம்னா நம்ம கேட்டது நினைத்தது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. திருமண தடை, எப்படிப்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக விலகும் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திரம் அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்தால் நம்முடைய பாவங்கள் தீரும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லியிருக்காங்க. உங்க வீட்டில் முருகப்பெருமானுடைய வேலோ அல்லது முருகப்பெருமானின் சிலை இருந்தால் கண்டிப்பாக இன்றைய நாளில் அபிஷேகம் செய்யலாம். அல்லது உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம். இந்த பங்குனி உத்திரத்தன்று திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்றால் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் நடைபெறும் திருமண வைபவத்தை கண்ணார தரிசிப்பது மகா புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் நம்மளால போக முடியல. கண்டிப்பா அடுத்த வாய்ப்பு, அடுத்த வருஷம் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புறேன். ஏன்னா திருச்செந்தூர்ல முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் இந்த திருமண வைபவம் பார்த்தோம்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும், செவ்வாய் தோஷம் அகலும் என்று சொல்லியிருக்காங்க. விரைவில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். இந்த வருஷம் மிஸ் பண்ணவங்க அடுத்த வருஷம் வந்து மிஸ் பண்ணாம அந்த நாள்ல வந்து திருச்செந்தூர் முருகனை போய் பாருங்க. கண்டிப்பா நாங்களும் வந்து அடுத்த வருஷம் திருச்செந்தூருக்கு போக நாங்களும் ட்ரை பண்ணுவோம். இந்த வருஷம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போக முடியல, அதனால நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. உங்க வீட்டில் யாருக்கோ உங்க தம்பிக்கோ தங்கச்சிக்கோ மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஆகல, திருமண தடை ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்றவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசித்துட்டு வரலாம். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் கண்டிப்பாக பூஜைக்கென்று சில நேரங்கள் ஒதுக்கி வைப்பதும் கோயிலுக்குன்னு சில நேரங்கள் ஒதுக்கி வைப்பதும் ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, thank you.